அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளரும் போடபுரி தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினருமான அருமை அண்ணன் அவர்களை அன்போடு பேச அழைக்கிறேன் இந்த சிறப்பான நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு எழுச்சோரை ஆற்ற உரையிருக்கிற எங்களுடைய மரியாதைக்கு போட்டுதலுக்குரிய அருமை அண்ணன் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களே மற்றும் இந்த மேடையிலே நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிற நம்முடைய தோழமை கட்சியினுடைய நிர்வாகிகளே இந்த நிகழ்ச்சியை சிறப்போடு ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாரதிய ஜனதா கட்சியுடைய மாவட்ட தலைவர் அன்பு சகோதரர் தமிழகன் உள்ளிட்ட இந்த மேடையில் இருக்கக்கூடிய அருமையான சிதம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் மாவட்ட செயலாளர் கே ஏ பாண்டியன் அவர்கள் அருமை சகோதரர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அமைப்பு செயலாளர் முருகுமாரன் அவர்கள் முன்னாள் அமைச்சர் அருமை சகோதரி செல்வி ராமஜம் உள்ளிட்ட காலத்தின் அறிமுக வருகிற அனைத்து நிர்வாகிகளுக்கும் பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு அருமை என்ற பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் செல்லுகின்ற இடங்களெல்லாம் மக்கள் எழுச்சியான வரவேற்பை அளித்துக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு காரணம் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் புரட்சி தலைவி அம்மா அவருடைய உண்மை விசேஷமான அருமையான எடப்பாடியார் முதலமைச்சராக வர வேண்டும் இந்த மக்கள் அவரோட ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்ற நோக்கத்தோடு பிரச்சார பயணம் மேற்கொண்டிருக்கிற அருமை அண்ணன் அவர்களை கடலூர் மேற்கு மாவட்ட அனைத்து இந்திய அண்ணாதிரோட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் நம்முடைய பகுதி மக்களின் சார்பிலும் வருக வருக அன்போடு வரவேற்கிறேன் இந்த ஆட்சியினுடைய அவல நிலைமை சட்டம் ஒழுங்கு சீர்கேடு போதைப் பொருள் புழக்கம் இப்படி தமிழக பாலியல் வன்கொடுமை இப்படி எல்லா நிலைகளிலும் இதை தாண்டி விலைவாசி உயர்வு ஒரு மோசமான ஆட்சி இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருப்பதை மக்கள் வேதனையோடு அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் நாட்களை எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வர வேண்டும் அப்போதுதான் தமிழகத்திற்கு விடிவு காலம் என்பதை மக்கள் தீர்மானித்து நாட்களை எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள் இந்த வழியாக எழுச்சி பயணம் மேற்கொண்ட திட்டக்குடி சட்டமன்ற தொகுதியில் பேசுவதற்கு முன்னால் இந்த வழியாக அருமணி எடப்பாடியார் சென்றபொழுது ஆயிரக்கணக்கான மக்கள் இன்றைக்கு அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களை எப்படி வரவேற்கிறார்களோ அதே அளவிற்கு அதை விட அந்த அளவிற்கு சிறப்பான வரவேற்பை அளித்ததை இந்த நேரத்தில் நான் பெருமையோடு நினைவு இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும் இந்த குடும்ப ஆட்சி மக்கள் விரோத ஆட்சி தமிழகத்தை விட்டு விரட்டப்பட வேண்டும் என்று சொன்னால் மணிகணக்கில் பேசலாம் அண்ணன் பேசணும் இந்த ஆட்சியுடைய அவல நிலைமையை மக்கள் விரோத போக்கை இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சில பிரச்சனைகளை நான் சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன் இது திட்டக்குடி அமைச்சர் தொகுதி நடுவுல வெள்ளாறு அந்த பக்கம் குன்னம் அது ஒரு அமைச்சர் தொகுதி எடப்பாடியார் முதலமைச்சர் பொழுது நம்ம சவுந்தர சோழபுரம் அந்த பக்கம் கோட்டைக்காடு இரண்டு மாவட்டங்களையும் கடலூர் பெரம்பலூர் மாவட்டங்களை இணைக்கக்கூடிய ஆண்டு காலம் ஆகிறது இன்னும் அந்த பாலம் திறக்கப்படாமல் இருக்கிறது சொன்னால் என்ன காரணம் மக்கள் இந்த பக்கம் அந்த பக்கம் ஆத்தில தண்ணி போன கிட்டத்தட்ட பத்து பதினைஞ்சு கிலோமீட்டர் சுத்தி போகக்கூடிய சூழ்நிலை பாலம் காட்சி பொருளாக இன்றைக்கு விளங்கி கொண்டிருக்கிறது அதே போல இன்றைக்கு நம்முடைய நீர்த்தேக்கத்திற்கு நூத்தி முப்பது கோடி ரூபாயை ஒதுக்கியதாக அறிவித்தார்கள் ஆனால் அவசர அவசரமாக கடந்த வாரம் பூஜை போடப்பட்டது என்ன எதுன்னு விசாரித்தால் நூத்தி முப்பது கோடி ரூபாய் இந்த வருஷம் விவசாயத்திற்கு ஏரியிலே தண்ணீர் பிடிக்கிறார்கள் அப்புறம் எப்படி தூர் வருவீங்க முறைகேடு பல கோடி ரூபாய் கமிஷன் கை மாறி இருக்கிறது நான் சொல்லல ஒரு நபர் கோர்ட்டுக்கு போறார் ஒரு ஒப்பந்ததாரர் இவர்களே முடிவு செய்து நாடக டெண்டர் நடத்தி ஒரு ஒரு இடத்தில் அந்த வேலையை ஒப்படைக்கிறார்கள் கோர்ட்டுக்கு ஒரு ஒரு கோர்ட்டுக்கு போகிறார் நீதிமன்றத்தில் பரிசீலிக்க வேண்டும் என்று இறுதி செய்யப்பட்டது ஞாயிற்றுக்கிழமை திங்கம் காலையில் பூஜை போட்டு அந்த நம்முடைய பழமையான வெள்ளக்காரலால் கட்டப்பட்ட நம்முடைய வெள்ளி கடகால் இருந்த இடம் தெரியாமல் இடித்து விட்டார்கள் கடகால் தான் என்ன ஏறி நிரம்பி வடிகால் தண்ணீர் மீதம் இருக்கக்கூடிய தண்ணீர் வெளியே செல்வதற்கு முதல்ல கைய வச்சவன் எங்க தெரியுமா கடைசியா கைய வைக்க வேண்டியது கடகால் ஆனா எடுத்த உடனே கடகால இருந்து எடுத்து இடிச்சிட்டான் இடிச்சிட்டு ஒரு மண் தடுப்பு போட்டு வச்சிருக்கான் தண்ணி காட்டு தண்ணி வந்தாலே ஓட தண்ணி வந்தாலே நம்முடைய வெள்ளிங்டன் நேரி நிரம்பி விடும் இவ்வளவு கேவலமான ஆட்சிக்கு இதை விட ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா எங்கு பார்த்தாலும் ஊழல் அதுதான் இந்த விடியா திமுக அரசு இன்னொன்றாய் நம்முடைய அருமை அருமை அண்ணன் நயனார் ராகேந்திரன் அவர்களிடத்தில் அவருடைய கவனத்திற்கு நான் கொண்டு வருகிறேன் இந்த மாவட்டத்தினுடைய மிக முக்கியமான பிரச்சனை என்எல்சி ஆல் ஏற்படக்கூடிய பிரச்சனை என்எல்சி நிறுவனத்துடைய சுரங்க பணிகளால் நம்முடைய ஆர்டிசியின் ஊட்டுகள் இருந்த நம்முடைய கடலூர் மாவட்டம் இன்றைக்கு ஆயிரம் அடி போர் போட்டால் தான் தண்ணி கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது அந்த நிலத்தடி வைக்கக்கூடிய வெடிகுண்டுகளால் பாதிக்கப்பட்டு குடிப்பதற்கும் விவசாயத்திற்கும் ஏற்ற இல்லாத நிலமை இன்றைக்கு என்எல்சி சுரங்கப்படியில் சுட்டி இருக்கக்கூடிய கிராமங்களில் இருக்கிறது கொடுத்தவர்களுக்கு வேலை இல்லை வேலையே கொடுத்தால் கூட ஐநூறு ரூபாய் நானூறு ரூபாய்க்கு டெம்பரரி ஒர்க் ஒப்பந்த பணி ஆனால் இன்றைக்கு அங்க என்எல்சி நிறுவனம் முழுக்க முழுக்க திமுகவுடைய கைப்பாவையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது இருக்கக்கூடிய அமைச்சர்கள் என்ன சொல்றாங்களோ நடக்கும் நிலம் கொடுத்தவர்கள் தொழிலாளர்கள் அதை இருக்கக்கூடிய மக்கள் பல்வேறு சீர்கேடுகள் தினந்தோறும் செல்லக்கூடிய லாரிகளால் சாம்பல் நுரையீரல் பிரச்சனை இருந்தே கோளாறு சிறுடு கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு என்எல்சி சுரங்கத்தை இருக்கக்கூடிய சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்களிலே சுமார் ஐநூறு பேர் இன்றைக்கும் செய்து கொண்டிருக்கிறார்கள்

பாராளுமன்ற தேர்தல் சமயத்தில் மரியாதைக்குரிய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை நெய்வேலி ஆட்சி கட்டில பேசுகின்ற பொழுது தெளிவாக பேசினார் நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் கண்டிப்பாக என்எல்சி எங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்படும் விவசாயிகளுடைய பிரச்சனை தீர்க்கப்படும் தொழிலாளருடைய பிரச்சனை தீர்க்கப்படும் நிலம் கொடுத்தவர்களுடைய வாழ்வாதாரத்திற்கு பாதுகாப்பு உத்தரவாதம் கொடுத்தார் அதற்கான ஏற்பாடுகளை செய்வேன் என்று சொன்னார் அந்த பணிகளை நான் வெகு அருமை என்ன வரும்போது அவர்கிட்ட வண்டியில் சொன்னேன் கண்டிப்பாக சம்பந்தப்பட்ட நிலக்கரித்துறை அமைச்சரை நேரில் சந்தித்து இந்த பகுதி அது ஏதோ ஒரு தொகுதியுடைய பிரச்சனை கிடையாது கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒன்பது சட்டமன்ற தொகுதிகளையும் பாதிக்கக்கூடிய பிரச்சனை இன்னைக்கு என்எல்சி பிரச்சனை அதை தாங்கள் முழு கவனம் எடுத்து தீர்த்து வைக்க வேண்டும் என்று உங்கள் அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன் இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும் கடந்த பத்தாண்டு காலம் கடந்த பத்தாண்டு காலம் அனைத்திந்திய இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற ஆட்சியில விவசாயிகள் பாதிக்கப்படவில்லை ஆனால் இந்த ஆட்சி பொறுப்பேற்றது தினந்தோறும் போராட்டம் இந்த போராளிகள் எல்லாம் கூலி போராளிகள் எல்லாம் வாய் மூடி மௌனிகளா இருக்கிறார்கள் அதை தாங்கள் சரி செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு காலத்தை நிறைவு கருதி மாண்பு அறிமணியன் பேசுவதற்கு வழிவிட்டு நன்றி தெரிவித்து பாராட்டு தெரிவித்து விடுகளை நன்றி வணக்கம் அடுத்தபடியாக